ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம் 120வது பாசுரம், கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உய்கொள் மேக வண்ணன் நன்னி என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என்னாவிதான் இயக்கலாம் மறுத்தராத இன்ப வீடு பெற்றதே. இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உய்கொள் மேக வண்ணன் நன்னி என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என்னாவிதான் இயக்கலாம் மறுத்தராத இன்ப வீடு பெற்றதே. அர்த்தம் பண்ணிக்கிற போது உய்கொள் மேக வண்ணம், உய்கொள் மேக வண்ணன், யார் உய்யக்கொள்ளும் மேகவண்ணன் இருக்கானே பெருமான், இன்று இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி, இயக்கராதன்னா தொடர்ச்சி மாறாத பல்பிறவிகள் எடுத்த என்னை மாற்றினா என்ன ஏமாற்றி, எனக்கே தெரியாமல் அப்படின்னு அர்த்தம். இன்றுனா இன்னைக்கு. ஆச்சா, உய்கொள் மேகவண்ணன் இன்று இயக்கராத பல்பிறப்பில் என்னை ஏமாற்றி வந்து, ஆச்சா அப்புறம் என்ன பண்ணான்? ஏமாற்றி விரும்பி வந்து, நன்னி வந்து, ஆசையாக என்கிட்ட வந்தான், விரும்பி வந்து என்னிலாய தன்னுளே, எனக்குள்ளே இருக்கிற அவன் என்ன பண்ண, மயக்கினான் தன் மன்னு சோதி, தன் சோதி முடிவான தன் உருவை வெளிப்படுத்தி மயங்க வைத்தான். அதான் அர்த்தம். எண்ணிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால், இது இப்படி நடந்ததுனால என்னாச்சு? ஆவி என் ஆவிதான், என்னுடைய ஆவிக்கு இயக்கலாம் மறுத்து, இயக்கலாம் மறுத்துனா அவிவேகங்களை அறவே அறுத்து, அது அஜ்ஞானத்தை முக்கம் முடிய போயிட்டு விவேகமற்ற காரியெல்லாம் நான் செய்ய மாட்டேன் இனிமேங்கிறத அவிவேகங்களை அறவே அறுத்து நிரந்தரமான மோட்ச இன்பத்தை பெற்றது. அறாத இன்ப வீடு பெற்றதே. வீடுன்னா மோட்சம், அறாத இன்பம்னா இடையில்லாத, இடைவீடு இல்லாத சுகம். அப்படிப்பட்ட மோட்சத்தை பெற்றது என்னுடைய ஆவி அப்படின்னு முடிக்கிறார். என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என் ஆவிதான் இயக்கலாம் மறுத்து அறாத இன்ப வீடு பெற்றதே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிச்சுடலாமா? இயக்கறாத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உய்கொள் மேக வண்ணன் நண்ணி என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என்னாவிதான் இயக்கலாம் மறுத்தராத இன்ப வீடு பெற்றதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம்.